வணக்கம், Radhakrishnan Farmsக்கு உங்களை நான் வருக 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 வருகன வரவேற்கிறேன். 23/9/2025 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா 3 மாடு விற்பனை, 2 மாடு விற்றுட்டேன். அதையும் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். இது ஃபஸ்ட்டு மாடு, இதெல்லாம் இன்னும் விற்கல. இது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு மாடு சினையெல்லாம் உறுதி கிடையாதுங்க. கை கறவை பாலெல்லாம் 5 5 சகசமாக வரும். ஒரு பெரிய உனிக்கடியில் இருந்து இப்போ ரிலீஸ் பண்ணி ஊசியெல்லாம் போட்டு உனிகெல்லாம் விழுந்துருச்சு. அங்கங்கே அந்த உனிச்சொட்டைங்க நிறைய இருக்குதுங்க. கறவையெல்லாம் நல்லா கறக்கு. இப்போ உடனே நாளைக்கு காலையில் கறந்திங்கன்னா 5 வராது, ஒரு 3 3 வரும். பக்குவம் பண்ண பண்ண மாடு ரெண்டாக நேற்று செனை நிறுத்தி நம்ம விற்றாலும் ஒரு புரைவாசத்துக்காக இருக்குது. இதோட ரேட் பார்த்திங்கன்னா 35,000 தான். ஃபஸ்ட்டு மாடு காரி சட்டை. ரெண்டாவது மாடு பார்த்திங்கன்னா செனை 4.5 மாதத்துலேருந்து 5 மாதம் உறுதி. 2 நேரமே கறவை இருக்குது. 2 நேரம் பார்த்திங்கன்னா 3 2.5 காலத்துக்குலாம் மாடு அளவான பதுவான மாடு தான். அந்த காரி சட்டை பெருசு, இது கொஞ்சம் அளவான மாடு தான். ரொம்பவும் சிறுசு இல்லையா, ரொம்பவும் பெருசு இல்லை. இதோட விலை பார்த்திங்கன்னா 33,000 தான். செனை வந்து பார்த்திங்கன்னா உறுதியாக செக்கப் பண்ணிக்கலாம். 5 மாதம் செனை, நல்லா கால் பதிஞ்ச மாடு, வெயில் வேனல் எல்லாத்துக்கும் கறந்து நல்லா காப்பாற்று. வேணுங்கிற அளவு தொடர்பு கொள்ளுங்க. செனை உறுதியான செனை, 5 மாதம் செக் பண்ணிவிட்டேன். எந்த மாடும் நம்ம அடித்தாலும் வந்து செக் பண்ணாமல் செனைன்னு சொல்ல மாட்டேன். 5 மாதம் செனை. இது வீடியோ பார்க்குற நண்பர்கள் மனசார சொல்கிறேன். இன்னும் எந்த மாடும் இப்போ நான் விலை சொல்லிட்டு வர்ற மாடு எதுவும் அட்வான்ஸ் வாங்கலை. அட்வான்ஸ் வாங்கின மாட்டையும் சொல்லிடுவேன். அந்த மாட்டை காட்டுறேன் பாருங்கள், அது அப்போ தானே உங்களுக்கு தெரியும் அது எப்படி அவங்களுக்கு கொடுத்தா என்ன வேணும்னு சொல்கிறேன். இது 33 ரூபா கொடுங்க தார. செனை மாடு நல்லா கறந்து போடு. 8 8 16 லிட்டர் கறக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாவது மாடு. இது நேற்று நான் போட்டிருந்தது 23,000 நான் போட்டிருந்தேன். அது என்ன ஆகி போச்சுங்க, ஒருத்தர் வந்து 19 ரூபாய்க்கு கேட்டார். இப்போ நேற்று கொடுக்கலின்ட்டு இன்னைக்கு கொடுக்க முடிவுக்கு வந்துட்டேன். அப்போ இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 19,000க்கு தர்றேன். மாடு நல்லா நெட்டுருக்குது. வெறும் மாடு ரேட்டுக்கு தான் எனக்கு நஷ்டந்தேன். நீ என்ன பண்ணுறதுங்கிற வெறும் மாட்டு ரேட்டுக்கு தரேன். பால் கம்மிதான். நீங்கள் பக்குவம் பண்ணி பாலை கூட்டினா கூட்டிக்க வேண்டியது. இப்போ ஒரு 3/4 லிட்டரு அரை லிட்டர் தான் வருது. மேவு தண்ணியெல்லாம் நீங்கள் வச்ச அளவுக்கு திங்குது. கண்ணுக்குட்டி காசு தான். கண்ணுக்குட்டிக்கு 25,000 போடாமல் கண்ணுக்குட்டி வாங்க முடியாதுங்க. இது கண்ணுக்குட்டி காசு தான். 19,000 ரூபாய்க்கு தர்றேன். கொண்டு போய் கறங்க. ஒரு 3/4 லிட்டரு இப்போ அளவுக்கு வருது. ஆனால் கண்டிப்பாக மடியில் கொஞ்சம் பால் இருக்குது, கண்ணு கத்திகிட்டே இருக்குது. அப்படியே ரெண்டு மாடு தீவனுக்கு எடுத்துன்னு வச்சு ஒரு வாரம் ஆச்சுன்னா பால் பக்குவத்துக்கு வரும். 19,000 ரூபாய்க்கு இந்த மாடு தர்றேன். வெறும் மாடு, வெறும் மாட்டு ரேட்டுக்கு கறவையோடு தர்றேன். செனை இருக்க வாய்ப்புகள் இல்லை. நேற்றே சொன்ன செனைன்னு வாங்கி செனை இல்லைன்ட்டு. இந்த மாடு பார்த்திங்கன்னா ஒரு 7 மாதத்தை 7.5 மாதம் மட்டும் தாண்டிடுச்சு. இது கொடுத்துட்டேன். இப்போ அந்த விற்பனை மாடு 3 முடிஞ்சுது, விலையும் சொல்லிட்டேன். இந்த மாடு வந்து இன்றைக்கெல்லாம் கொடுத்த மாடு, கொடுத்த மாட்டையும் நம்ம வீடியோவில் காட்டிடலாம் அப்படின்ட்டு. இதெல்லாம் மொதல் ரெண்டாவதெல்லாம் எடுத்துருந்தா அதை பிரித்து போட்டுக்கு. இது கொடுத்தாச்சு மாடு. இது ஒன்றும் பேச வேணாமுங்க. இது ஒரு 7.5 மாதம் அந்த மாதிரி ஆயிடுச்சு. இது விலை போட்டிருந்தேன், கொடுத்தேன். 39,000 விலை போட்டிருந்தேன். ஏன்னா அதில் ஒன்றும் மர்மம் வேண்டாம், எல்லாம் அனுசரித்து கொடுத்து எல்லாத்துக்குமே. இது மாடு எப்படின்னா ஒரு மாடு மொதல் வாங்கினவங்களுக்கு மறுக்கா இப்போ வீடியோ எடுக்கிற மாட்டை டக்குன்னு ஒன்று போட்டு ஏற்றி வர்றது அப்படின்னு வேறு ஒன்றும் மர்மம் இல்லை. இல்லாட்டி இது விற்கிறதுக்கு வந்து எப்படின்னா நிறையா பேர் வரமுட்டிருப்பாங்க, வேணாம்ட்டுருப்பேன். மாடுகள்லாம் வந்தீங்கன்னா வீடியோ போடுறேன். மொதல் ஒரு மாடு நம்மகிட்ட வாங்கியிருப்பாங்க, அட்வான்ஸ் போட்டு அந்த மாடு நிற்கி. அப்போ இன்னொரு மாடு சென மாடு வந்தால் சொல்லுங்கன்னு பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்தே அவங்களுக்கு போட்டால் போடுவோம். அவங்க உடனே இதுக்கு சேர்த்து இதையும் பிடிச்சிக்கிறோங்க அப்படின்னு அட்வான்ஸ் கொடுத்து எடுப்பாங்க. இது 7.5 மாதம் சென மாடு நல்லா கறக்கும். இது ஒரு மாடு கொடுத்த மாடு, இதுவும் கொடுத்துட்டேன். இது வந்து இளஞ்சனதை, ஒரு 3 மாதம் 2.5 மாதம் அந்த மாதிரி இருக்குது. செவலை சட்டை பல்லாம் நல்லா இருக்குதுங்க. எல்லாம் சூதானம் இல்லாமல் இருக்கனால அப்படி இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா 35,000 போட்டிருந்தேன், 3 மாதம் செனை. இதே அனுசரித்து தான் கொடுத்தேன். ஏன்னா கொடுத்த மாடு எப்படிங்கிறத காட்டிடலாம்ங்கிறதுக்காக போடுறேன். 3 மாடு நம்ம வீடியோவில் இன்றைக்கி விற்பனை போட்டுக்கிறேன். அந்த 3 இருக்கான் போய் பார்த்துட்டு உங்களுக்கு எந்த மாடு வேணுமோ கொண்டு போய் சந்தோஷமாக கறங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோடய ஃபோன் நம்பரு 90 80 39 45 22. இந்த மாடு கொடுத்தாச்சு. கொடுத்த மாட்டை கேட்க வேண்டாம். கொடுக்காத மாடு ஃபஸ்ட்டு ஒரு சென மாடும் வெள்ளச்சட்டை மாடு 3 தெளிவாக போட்டிருக்கிறேன். 3 மாடும் இதெல்லாம் கொடுத்த மாட்டை காமிச்சிருக்கிறேன். கொடுக்காத மாடு மட்டும் 3 மாடு இருக்குது. கொண்டு போய் நல்லா கறங்க.